வணக்கம். Ezhil Highlights YouTube channel சார்பாக நீங்கள் கொடுத்த ஒரு ஆதரவுக்கு என்னுடைய அன்பான நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு வார வாரம் தொடர்ந்து நல்ல வீடியோக்கள்லாம் வழங்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நான் நிறைய வீடியோக்கள் வித்தியாசமான தகவல்களை உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். அதுல ஒரு முத்தாய்ப்பாக இந்த வாரம் நீங்க பார்க்க போற வித்திய வீடியோ வந்து ஒரு மிக மிக ஒரு வித்தியாசமாக ஒரு பயனுள்ள ஒரு அற்புதமான ஒரு வீடியோ. இது யூடியூப்லயே இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஒரு அற்புதமான ஒரு ஆசிரியர் அவருடைய ஒரு அர்ப்பணிப்பான பணியை பத்தி நம்ம இதுல பார்க்க போறோம். இங்க என் கூட இருக்கிறார் பாருங்க, இவர் தான் வந்து முத்துக்கண்ணன். சேலம் பாரதி வித்யாலயா பள்ளியில பிளஸ் டூ வேதியியல் ஆசிரியரா இருக்காரு. என்னுடைய பள்ளி தோழர், நானும் இவரும் ஒன்னா டென்த்து எல்லாம் படிச்சோம். இவர் என்னன்னாக்கா, இவர் வந்து பால் பெயிண்ட் பேனா. இப்ப நம்ம எல்லாம் வந்து இங்கு பேனான்னு இப்ப சொல்றோம் பாத்தீங்களா, இதெல்லாம் நம்ம மறந்தே போயிட்டோம். நாங்க டென்த் பிளஸ் டூ படிக்கும்போது யூஸ் பண்ணது இது எல்லாருமே இப்ப பால் பெயிண்ட் பேனா தான் யூஸ் பண்றாங்க. Use and throw type ball point பேனா தான் யூஸ் பண்றாங்க. அதுல எவ்வளவு கெடுதல் இருக்குங்கிறது இப்ப நீங்க போக போக தெரிஞ்சுக்க போறீங்க. முத்துக்கண்ணன் சார் வந்து பால் பெயிண்ட் பேனா, ரீஃபில் பேனாவே யூஸ் பண்றதே கிடையாது. அவர் முழுக்க முழுக்க இங்கு பேனா தான் யூஸ் பண்றாரு. அவர்கிட்ட வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு ஆண்டுக்கு முந்தைய இங்கு பேனால இருந்து இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் இங்கு பேனா வரைக்கும் இவர் வந்து தன்னுடைய சொந்த முயற்சியில நிறைய ஊர் ஊரா எல்லாம் சென்று சேகரிச்சு ஆன்லைன்ல அப்படி இப்படின்னு சொல்லி அருமையான ஒரு இங்கு பேனாக்களோட கலெக்ஷன் வச்சிருக்காரு. இந்த பேனாக்கள் எல்லாம் வந்து சேலத்தில் இல்ல, தமிழ்நாட்டிலே யார்ட்டையும் இவ்வளவு இங்கு பேனாக்கள் இருக்க வாய்ப்பே கிடையாது. அவர் ஏன் இங்கு பேனா சேகரிச்சிருக்காரு, இங்கு பேனால என்ன நன்மை, இங்கு பேனா பத்தி ஒரு சுவையான வரலாறு, அது பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாம் இப்ப நம்ம வந்து கேட்டு வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சார் முத்துக்கண்ணன் சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், ரொம்ப நன்றி. பால் பெயிண்ட் பேனா தான் இப்ப எங்க பாரு யூஸ் பண்றாங்க எல்லாருமே. பால் பெயிண்ட் பேனால என்ன கெடுதல் அது முதல்ல சொல்லுங்க.
பால் பாயிண்ட் பேனாவில் கெடுதல்னு எதுவும் சொல்ல முடியாது, சுற்றுப்புறம் பாதிப்படையும். அதாவது பால் பாயிண்ட் பேனா அப்படின்னு சொல்றது மிஞ்சி போனாக்கா அது இப்ப வர்ற பால் பாயிண்ட் பேனாக்கள் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சுண்டு விரலை விட மெல்லிசா இருக்கிற அளவுக்கு தான் வருது. அதை நீங்க விரல்ல பிடிச்சி எழுதும் போது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் டு முப்பது நிமிஷம் எழுதுனீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு கை வலிக்க ஆரம்பிக்கும்.
ஓ, அதோடைய திக்னஸ் கம்மியா இருக்கிறதுனால, டயாமீட்டர்.
திக்னஸ் கம்மியா இருக்கிறதுனால உங்களுக்கு கை வலிக்க ஆரம்பிக்கும். பேனா அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து ஒரு திக்னஸ் வேணும் எழுதுறதுக்கு. எழுதுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிடிக்கிறதுக்கு அந்த இது கழுத்து பகுதி கொஞ்சம் மொத்தமா இருந்தாதான் நமக்கு வந்து எழுதுறதுக்குங்கிறதுக்கு யூஸா இருக்கும். ரொம்பவும் மெல்லிசா இருக்கிற இந்த பால் பாயிண்ட் பேனாக்கள் தான் இப்ப எல்லாருமே யூஸ் பண்றாங்க. அதை நீங்க ஒரு முப்பது நிமிஷம் தொடர்ந்த மாதிரி எழுதுனீங்கன்னா விரல் இந்த ரெண்டு விரல் வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நமக்கு தீமை அப்படிங்கிறது அது பெரும் முதல் பாயிண்ட்.
முதல் பாயிண்ட் பால் பெயிண்ட் பேனா.
அடுத்து வந்து பால் பென் பேனா வந்து
அடுத்த விஷயம் அப்படின்னு சொன்னா பால் பாயிண்ட் பேனாக்கள் யூஸ் அண்ட் த்ரோ, ரீஃபில்ல தூக்கி போட்டுடுறோம். அந்த ரீஃபில்ல பால் பாயிண்ட் பேனாவோட ரீஃபில்ல நாம மறுபடியும் நம்மளால இங்கு போட்டு அதை எழுதுறதெல்லாம் முடியாது.
முடியாது.
ஸோ யூஸ் அண்ட் த்ரோ தான். சுற்றுப்புறத்துக்கு அது பிளாஸ்டிக் நெகிழி அப்படிங்கிறதனுடைய தீமைகள் நமக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த பிளாஸ்டிக்கினுடைய பாதிப்பு அப்படியே கழிவுகளா சேர்ந்து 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 நீர் போகிற பாதை, மண் எல்லா இடத்துலையும் சேர்ந்து சேர்ந்து மாசு அப்படிங்கிறது அதிகமாகுது. மூணாவது விஷயம், எழுதும் போது இப்ப நாம பால் பாயிண்ட் பேனாவில் எழுதினோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த பக்கம் எழுதுறோம், எழுதிட்டு பக்கம் திருப்பி பார்த்தோம்னா அதனுடைய அச்சு பின்பக்கம் நல்லாவே தெரியும். பின்பக்கம் அதனுடைய அச்சு தெரியும். நாம இந்த பக்கம் எழுதும் போது பேப்பர் மொட மொடன்னு போகும், இல்ல பேப்பர் கிழியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ எழுதுறது அப்படிங்கிறது நாம எல்லாருமே எழுதுறோம். அந்த எழுதுறத பிரயோஜனமா நல்ல விதத்துல எழுதணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆசை. நான் ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறதுனால என் வகுப்பு மாணவர்களுக்கும் இங்கு பேனாவை பயன்படுத்த சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் மாணவர்கள் கேட்டு மாறி இருக்காங்க.
கேக்குறாங்க.
இருந்தாலும் அவன் கையில பால் பாயிண்ட் பேனாவை பார்த்தோன்னா நான் புடுங்கி போட்டுருவேன்.
அந்த
இருந்தாலும் பால் பாயிண்ட் பேனாவும் அவங்க யூஸ் பண்றாங்க. எதையும் எந்த ஒரு மாற்றமும் சடார்னு வந்துடாது, மெது மெதுவா மெது மெதுவா தான் வரும். ஸோ என் வகுப்பு மாணவர்கள்கிட்ட ஆரம்பிச்ச இந்த பழக்கம் மெது மெதுவா அப்படியே நான் காலப்போக்குல தொடர்ந்து இங்கு பேனாக்களை உபயோகிக்கிறதுக்கு எல்லாரும் வருவாங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து.
இல்ல இல்ல நிச்சயமாங்க. இப்ப நான் பால் பெயிண்ட் பேனா தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி முத்துக்கண்ணன் சார் வந்து இந்த மாதிரி இங்க் பேனா பத்தி என்கிட்ட எடுத்து சொல்லவும், இப்ப ஆறு மாசமா நான் பார்க்கர் பேனா இங்க் பேனா தான் யூஸ் பண்றேன். எனக்கு கை வலிக்கிறது இல்ல, எழுத்து நல்லா அழகாயிடுச்சு. இப்ப பழையபடி நல்லா எவ்வளவு நேரம் எழுதுனாலும் நல்லா இருக்கு. ரெண்டாவது, இங்கு பேனால எழுதும் போது நம்மளுடைய சிந்தனை வளம் பெருகுது. அதை நல்லா கண்டுபிடிச்சிட்டேன். பால் பாயிண்ட்ல எழுதுறத விட இங்கு பேனால எழுதும் போது சிந்தனை வளம் பெருகி நமக்கு நிறைய கருத்துக்கள் எல்லாம் எழுத முடியுது. அதனாலதான் எழுத்தாளர்கள், தலைவர் கலைஞர் போன்ற பெரிய எழுத்தாளர்கள்லாம் இங்கு பேனா தான் நல்ல மொத்தமுள்ள பேனாக்கள்லாம் எழுதுறாங்கிறது நமக்கு தெரியும். சோ இவர் சொல்லி மாறின ஒரு ஆள் எங்க குடும்பத்துல நானே, எங்க அண்ணன் கவுன்சிலர் ஈசன், அவங்க எல்லாருமே இப்ப நாங்க இங்கு பேனா தான் பயன்படுத்துறோம். ரொம்ப எங்களுக்கு வந்து சுற்றுச்சூழலுக்கு வந்து ஒரு நன்மை செய்யும் திருப்தி கிடைக்குது. இன்னைக்கு பூமி வந்து வெப்பம் அடைஞ்சு வெயில் அதிகமாகறதுக்கு இந்த மாதிரி பால் பிளைன் பேனா குப்பா போய் பூமியில வீழ்ந்து மழை நீர் தே நிலத்தடி நீர்லாம் வந்து சேராம இருக்கிறதும் ஒரு காரணம். எல்லாமே ஒரு கூட்டு காரணங்கள்ல அதுவும் ஒன்று. ரொம்ப பால் பெயிண்ட் படம் தீமைகளை சொன்னீங்க. இப்ப இங்கு பேனாவான இருக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன இங்கு பேனால மெயினா வந்து?
முதல் விஷயம், எழுத்து அழகாகும். பால் பாயிண்ட் பேனான்னா நாம கண்ணை மூடிட்டு பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசிக்கிட்டே நாம மட்டும் சல்லுன்னு கிறுக்குவோம் பேப்பர்ல.
ஆனா இங்கு பேனாவில் எழுதும்போது அந்த மாதிரி சல்லுன்னு கிறுக்கிறதுங்கிறது முடியாது. ஒரு ஒரு எழுத்தும் தனித்தனியா நிறுத்தி நிறுத்தி எழுதுவோம். அப்படி எழுத ஆரம்பிக்கிறதுலயே நம்மளுடைய எழுத்து மேம்பட சீர்பட ஆரம்பிச்சிடும். ஸோ எழுத்து வளம், நம்மளுடைய எழுத்து கையெழுத்தை அழகா அழகாக்கும் இங்கு பேனாவில் எழுதுறது. ரெண்டாவது விஷயம் அப்படின்னு சொல்றது முதல்லயே சொன்ன மாதிரி தான், பால் பாயிண்ட் பேனாவில் எழுதும்போது நாம வேற எதையாவது யோசிச்சுக்கிட்டே அப்படியே சல்லுன்னு கிறுக்கி தள்ளிடலாம். ஒரு டிவியை பார்த்துக்கிட்டோ அல்லது கையில போனை பார்த்துக்கிட்டோ நாம மட்டும் கிறுக்கி தள்ளலாம், அது பாட்டுக்கு ஓடிரும். பட் இங்கு பேனாவில் எழுதும்போது அந்த மாதிரி கிறுக்கி தள்ளுறது அப்படிங்கிறது வெகுவாக குறையும்.
ம்
ஸோ எழுத்து எப்போ ஒருத்தருக்கு எழுத்து நல்லா இருக்கும் அப்படின்னா எழுதுற எழுத்தை பார்த்துக்கிட்டு எழுதினாங்கன்னா அவங்களுடைய எழுத்து கையெழுத்து நிச்சயமா மேம்படும். பால் பாயிண்ட் பேனாலங்கும் போது நம்ம அதை பேனாவையோ நோட்டை பார்க்காம அப்படியே எழுதும்போது அது ஒரு தீமையை தான் பயக்குது.
தீமைதான் இருக்கும். இதுல மைய வந்து நம்ம நிரப்பி நிரப்பி நம்ம இங்கு யூஸ் பண்றதுனால ஒரே பேனா நம்ம பல ஆண்டுகள் யூஸ் பண்ணலாம். அதனால குப்பைகள் சேராது, பிளாஸ்டிக் கழிவுகள் சேராது, சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய நன்மை.
பழங்காலத்து பேனா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னாக்க அது எல்லாமே மை மறுபடியும் மறுபடியும் நிரப்புகிற பேனா.
டேபிள் மேல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட இங்கு பேனாக்கள், பலவித மாடல்கள், ரொம்ப பழமையான பேனாக்கள் இருந்து இப்போ இருக்க லேட்டஸ்ட் பேனா வரைக்கும் நம்ம முத்துக்கண்ணன் சார் வந்து சேகரிச்சு இங்க கொண்டு வந்திருக்காரு. நல்லா அருமையா இருக்கு. இந்த பேனாக்கள் பத்தி எல்லாமே அழகாக அவர் வந்து இப்ப சொல்ல போறாரு. எல்லாரும் மிஸ் பண்ணாம கேளுங்க. இங்கு பேனாவோட வரலாறு, இங்கு பேனாவோட நன்மைகள் எல்லாம் இந்த மாதிரி இங்கு பேனாக்களினுடைய காதலர் அப்படின்னு இவர் எல்லாருடைய அலுவலகத்துல எல்லாம் பாக்குற நண்பர்கள் நாங்கெல்லாம் இங்கு இங்கு பேனா லவ்வர்னு இவரை சொல்லுவோம். அந்த அளவுக்கு இந்த பேனாக்களை காதலிச்சு சேகரிச்சு வச்சிருக்காரு. நீங்களே இந்த பேனாக்களை பத்தி எல்லாம் சொல்லுங்க முத்துக்கண்ணன்.
ஆஹ் இங்கு பேனா அப்படிங்கிறதுலயும் நாம சின்ன வயசுல நாம எழுதின பேனாக்கள் அப்படிங்கிறது தான் பார்த்தோம்னா மீண்டும் மீண்டும் இங்கு நிரப்புகிற வகையான பேனா. ஸோ அந்த மாதிரி மீண்டும் மீண்டும் இங்கு நிரப்புகிற வகையான பேனாக்கள் அப்படிங்கிறதுல வந்து நமக்கு சுற்றுப்புறம் பாதிப்பே. ஏன்னா ஒரே பேனாவே நம்ம நிறைய வருடம் யூஸ் பண்ணுவோம். நிப்பு போயிட்டாலும் சரி, அல்லது அந்த ஃபீடர் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றோம், தமிழ்ல நாக்கட்டை அப்படின்னு சொல்றோம், அந்த அது போயிட்டாலும் பேனாவை நாம வந்து ஒரு ரிப்பேர் பண்ணிட்டு பேனா லீக் அடிக்கல, பேனா எங்கேயும் கிராக் ஆகல, உடையல அப்படின்னா மீண்டும் மீண்டும் உபயோகிச்சுட்டே இருக்கலாம். ஆனா இப்போ மாடர்ன் டேஸ்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு வந்து பார்த்தோம்னா கேட்ரேஜ் வகை பேனாக்கள் தான் அதிகமாகுது. இந்த கேட்ரேஜ் வகை அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, மை ஏற்கனவே அவங்க நிரப்பி ஒரு பிளாஸ்டிக் குப்பியில கொடுத்துருப்பாங்க. அதை நாம பேனாவில் சொருகி எழுதுறோம். இங்கு தீந்த உடனே என்ன பண்றோம், இந்த கேட்ரேஜை தூக்கி போட்டுட்டு வேற ஒரு இங்கு நிரம்பின புது கேட்ரேஜை சொருகிறோம். பட் அப்படியும் அது மாதிரி இந்த கேட்ரேஜ் வகை பேனாவாக இருந்தாலும் சரி, மாணவர்களுக்கிடையே நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த கேட்ரேஜ் வகை பேனாக்களை உபயோகப்படுத்துறவங்க கிட்ட கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த கேட்ரேஜ் வகையில கூட நாம டாக்டர்கள் யூஸ் பண்ற சிரிஞ்சை வச்சு பாட்டில்ல இருந்து இங்கு எடுத்து நாம இதுல இங்கு போட்டு இதே கேட்ரேஜையே பல தடவை யூஸ் பண்ணலாம்.
ரைட் ரைட் ரைட்
இதே கேட்ரேஜையே பல தடவை யூஸ் பண்ணலாம்.
நம்ம பிளாஸ்டிக் குப்பை சேராது.
பிளாஸ்டிக் குப்பை சேராது. ஆனா மாணவர்கள் அப்படி கிடையாது.
ம்
என் பள்ளிக்கூடத்திலேயே பார்த்தோம்னா கே கேன்டீன்ல கேட்ரேஜே ஒரு டப்பால போட்டு நிறைய வச்சிருக்காங்க. டெய்லி ஒரு ஐம்பது அறுபது கேட்ரேஜாவது ஓடும். தூக்கி தூக்கி கிரவுண்டு பூரா கேட்ரேஜா தான் கிடக்கும், காலி கேட்ரேஜ்.
மாணவர்கள் இதை கவனிக்கணும். சிரஞ்சில ரீஃபில் பண்ணுங்க, குப்பை சேர்க்காதீங்க.
சிரிஞ்சில டாக்டர்கள் உபயோகப்படுத்துற சிரிஞ்சை வச்சு பாட்டில்ல இருந்து இங்கை எடுத்து மறுபடியும் அந்த கேட்ரேஜுக்குள்ளார நிரப்பி மறுபடியும் பேனாக்கள்ல சொருகி நீங்க உபயோகப்படுத்தலாம். ஸோ இப்போ வருவது பூராவுமே இந்த கேட்ரேஜ் வகை பேனாக்கள் தான். அந்த காலத்து மீண்டும் மீண்டும் இங்கு நிரப்புகிற பேனாக்கள் இப்போ வர்றதே இல்லை.
இங்க இருக்கிறதுலே மிக பழமையான பேனா எது? அதை எடுத்து காமிங்க சார், வெளியே எப்படி காமிங்க.
இது எல்லாமே எங்க தாத்தா காலத்துல இருந்து வகை பேனாக்கள், மரப்பேனா.
மரக்கட்டை பேனான்னு சொல்லுவாங்க.
ஆமா, இந்த இந்த பேனாக்களுக்கு கண்டிப்பாக எங்கிட்டயே எங்க தாத்தா உபயோகிச்சு, அப்பா உபயோகிச்சு, நான் உபயோகிச்சு அப்படின்னு எங்கிட்டயே கிட்டத்தட்ட ஒரு எண்பது வருஷமா இருக்கிற பேனா இது எல்லாமே.
ஆ, இந்த பேனாக்கள் கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு வந்த பேனா, மரக்கட்டை பேனா.
இந்த பேனாக்கள் மட்டும் ஒரு எண்பது வருஷமா என்கிட்ட இருக்கு.
ஆ,
பட் எல்லாமே நான் வந்து மீண்டும் மீண்டும் இங்க நிரப்பி உபயோகப்படுத்துற பேனா தான்.
இது எல்லாமே நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்ல இவர் எல்லாம் நல்லா பராமரிச்சு வச்சிருக்காரு. எழுதக்கூடிய கண்டிஷன்
எல்லாமே பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன்லயே இருக்கும். நானும் ஒரு வகை ஒரு பேனாவை எடுத்து இங்கு நிரப்பி எழுதினேன் அப்படின்னு சொன்னாக்கா இங்கு தீந்த உடனே மீண்டும் இதையே உபயோகிக்கணும்னு தோணுச்சுன்னா மறுபடியும் இங்கு ஃபில் பண்ணுவேன். அல்லது இந்த பேனாவில் இருக்கிற நிப்பு, நாக்கு எல்லாத்தையும் தனித்தனியா கழட்டி கிளீனா கழுவி தொடச்சி காய வச்சு எடுத்து வச்சிருவேன். ஸோ பேனா அப்படியே இருக்கு. சரி, எண்பது வருஷமா இந்த நிப்பு அப்படியே இருக்கு. இது நீங்க நம்புவீங்களா?
எண்பது வருஷம் ஆச்சரியமா இருக்கு.
எண்பது வருஷமாக இந்த இதே நிப்பு தான் இந்த பேனாவில இருக்கு. இன்னும் எழுதுற கண்டிஷன்.
நல்ல கண்டிஷன்ல. ஒரு சுழற்சி முறையில வந்து முத்துக்கண்ணன் சார் எப்பவுமே நாலு கலர் பேனா, இங்கு பேனா வச்சிருப்பாரு. அது ஒரு குறிப்பிட்ட காலம் யூஸ் பண்ண உடனே அந்த நாளையும் எடுத்து அந்த நிப்பு நாக்கெல்லாம் கழட்டி நல்லா தண்ணீர்ல கழுவி சுத்தம் செஞ்சு அதை எடுத்து வச்சுட்டு அடுத்த நாலு பேனா எடுத்து யூஸ் பண்ணாரு. இப்படி சுழற்சி முறையில பண்றதுனால எல்லா பேனாவுமே நல்ல கண்டிஷன்ல எழுதக்கூடிய இடத்துல வச்சிருக்காரு. அதான் சிறப்பு. சேகரிக்கிறது பெருசு, பாராட்டக்கூடிய விஷயம். அதை விட சேகரிக்கிற பொருட்கள் பயன்படுத்துற அளவு பராமரிக்கிறாரு. அதற்காக நேரத்தை ஒதுக்கி செயல்படுறாரு. ஆஹ் இதுல இருக்கலே வந்து நல்ல இந்த கம்பெனி இங்கு பேனாவுக்கு பார்க்கர் பேனா மாதிரி நல்லா உலக புகழ் பெற்ற கம்பெனி எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி கம்பெனி பேனா ஒன்னா அறிமுகப்படுது.
நம்ம இந்திய தயாரிப்புகள்லயே இந்த வேலிட்டி பேனா அப்படின்னு சொல்றது ஏர்மெயில், வேலிட்டி ரெண்டும் ஒரே கம்பெனி, பேர் மட்டும் வேற, கம்பெனி ஒண்ணுதான்.
பேர் மட்டும் வேற.
நம்ம மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த வகை பேனாக்களை தான் உபயோகப்படுத்தினார்.
டாக்டர் கலைஞர் வந்து
இந்த பேனாவை மெட்ராஸ்ல அவருக்குன்னே ஒரு ஷாப்ல எப்பவுமே ஒரு பத்து பேனா ஸ்டாக் வச்சிருப்பாங்க. டாக்டர் கலைஞர் அவர்கள் அவருடைய டிரைவரை அந்த கடைக்கு அனுப்பிச்சு பேனா வேணும்னா ரெண்டு பேனாவை கொடுத்து விட்டுருவாங்க.
ஸோ அவரு உபயோகப்படுத்தின வகை பேனா.
கலைஞர்
ஏன்னா இதுல வந்து ஒரு மூணு எம்எல் இங்கு பிடிக்கும். ஸோ அவரு எழுத்தாளர் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவர் அடிக்கடி இங்கு நிரப்பினா கஷ்டம். ஸோ ஒரு தடவை மூணு எம்எல் இங்கு நிரப்பினா குறைஞ்சபட்சத்துக்கு ஒரு நாற்பது பக்கமா அதை எழுதலாம். நாற்பது பக்கத்துக்கு மேலேயே எழுதலாம் மூணு எம்எல் இங்குல.
அவர் தினசரி உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதுறதுனால அவர் இந்த பேனாவை யூஸ் பண்ணாரு.
இந்த வகை பேனாக்கு அவர் ஏர்மெயில், வேலிட்டி airmail ரெண்டும் ஒரே கம்பெனி, ரெண்டு பேர்ல பேனாவை வெளியிட்டாங்க.
இது என்ன கம்பெனிங்க? இது Airmail, quality Airmail company.
இப்ப இந்த கம்பெனி பேனாவை தயாரிக்கிறதே இல்லை. இப்ப இந்த ஏர்மெயில் வகை பேனா என்கிட்ட ஒரு முப் குறைஞ்சபட்சம் பதினாலு வகை, அவன் ஏர்மெயில் தயாரிச்சதுலயே பதினாலு வகை பேனா இருக்கு. இப்போ இந்த ஏர்மெயில் வகை பேனா அப்படிங்கிறது அந்த கம்பெனியே மூடிட்டான். வேலிட்டி ஏர்மெயில் அப்படிங்கிறது நீங்க ஆன்லைன்ல தேடினீங்கன்னா கிடைக்கும்னா இதை வந்து படிக்கும்போது எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
கம்பெனியே கிடையாது.
இப்ப இதே இந்த இது புது பேனா, இதை நான் வந்து இப்ப ஆன்லைன்ல எட்நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிறேன்.
இங்க இருக்கிற விலை ஜாஸ்தியான பேனா எதுங்க?
எட்நூத்த சார் விலை ஜாஸ்தியான பேனா எல்லாம் எதுன்னு எடுத்து காமிச்சு விலைய சொன்னோன்னா எனக்கு எங்க வீட்டுல டைவர்ஸ் கிடைச்சிரும் சார், வேண்டாம் என் பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணி.
அதனால பேனா வந்து ஆன்லைன்ல போய் தேடி பிடித்து இதுவரை எந்த பணத்தை பத்தி கவலைப்படாம கலெக்ஷன் மட்டுமே முக்கியம். இங்கு பேனா பத்தி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தன்னுடைய சொந்த பணத்துல அழகழகான பேனாக்கள் எல்லாம் சேகரிச்சு வச்சிருக்கிறாரு.
ஸோ லோக்கல் இந்தியன் கம்பெனியில வேலிட்டி ஏர்மெயிலு, இந்தியன் ஏர்மெயிலு, இது இந்த கம்பெனி எல்லாம் வந்து காலேஜ் அப்படின்னு ஒரு கம்பெனி பேனா சார்.
என்னென்ன கம்பெனி?
இதெல்லாம் நான் படிக்கும்போது பார்த்தது சார். இப்பெல்லாம் எங்கேயுமே இந்த பேனாவே இல்லை சார், இந்த கம்பெனியே கிடையாது. ஆன்லைன்ல தேடி பிடிச்சி அவன் சொன்ன விலைக்கு வாங்கினேன். விலையை மட்டும் சொல்ல மாட்டேன், விலையை சொன்னா வீட்டுல வம்பு வந்துடும்.
ம் ம் அதே மாதிரி வேற கம்பெனி
அடுத்தது கேன்ரைட் அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியாவினுடைய கான்பூர் ரைட்டர்ஸ் அப்படின்னு சொல்ற கேன்ரைட் கம்பெனி. இந்த கம்பெனி பேனாக்கள் இப்போ ஆன்லைன்ல நிறைய வெரைட்டி கிடைக்குது. சும்மா அற்புதமா மயமயம் மயமையான நைஸா எழுதக்கூடியது. நீங்க தேடினீங்கன்னா ஆன்லைன்ல உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு ரூபா விலையில இருந்து அது போகும். விலை எவ்வளவு வேணாலும் உங்களுக்கு கட்டுப்படி ஆகிற விலையில இருக்கிற பேனாவை நீங்க வாங்கிக்கலாம்.
ஆன்லைன்ல மட்டும்தான் கிடைக்குமா இல்ல ஸ்டேஷனரி ஷாப் நம்ம கடைகள்ல?
ஸ்டேஷனரி ஷாப்ல இங்க லோக்கல்ல நம்ம தமிழ்நாட்டுல இந்த கேன்ரைட் பேனாலாம் கிடைக்கவே கிடைக்காது சார்.
ஆ இதெல்லாம்
சேலத்துல இப்போ வந்து பேனா கடைகளே இல்லை சார், பேனா கடையே இல்லை.
ம்
முதல்ல பாத்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் வாசல்ல ரெண்டு பேர் உக்காந்துருப்பான். நானு நீ எல்லாம் ஸ்கூல் படிக்கும் போது பழைய பஸ் ஸ்டாண்ட் வாசல்ல ரெண்டு பேர் இருப்பான். திருவள்ளுவர் கடை சில வாசல்ல பேனா ரிப்பேர் பண்றதுக்குன்னு ரெண்டு பேர் இருப்பான்.
பேனா ரிப்பேர் பண்ற
அவங்ககிட்ட பல வகை நிப்பு அந்த நாக்கெல்லாம் அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். நாம போய் ரிப்பேர் பண்ண நம்ம ஸ்கூல் வாசல்ல இருந்திருக்காரு ரெண்டு பேரு.
இதான் பாரதி
அவர்கிட்ட போய் நாம பாரதி வித்யாலயா வாசல்ல இருந்திருக்காரு. நான் நீ எல்லாம் எத்தனை பேனாவை சரி பண்ணியிருப்போம் இப்ப படிக்கும்போது.
பேனா ரிப்பேர் பண்றதுன்னே சேலத்துல கடை இருந்தது, பேனா கடன் இருந்தது. இப்ப எல்லாமே வந்து பால் பாயிண்ட் உலகம் ஆயிடுச்சு.
இப்ப பேனா ரிப்பேர் பண்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஆட்களே கிடையாது.
அதனாலதான் வேற
சிறப்பான பேனா சார். நாம அந்த காலத்துல எல்லாம் பார்த்தோம்னாக்கா பேனா வந்து பேனாவும் ஒரு இங்கு பாட்டிலும் கட்டிக்கிட்டே எல்லாம் அலைவாங்க. அதாவது பேனா நிப்போட இருக்கும். அத அது முதல்ல அந்த காலத்துல தயாரிக்கப்பட்டதுக்கெல்லாம் இங்கு ஊற்றி அதுல இருந்து எழுதுற மாதிரி இருக்காது. இங்கை இப்படி தொட்டு தொட்டு எழுதுற மாதிரி இருக்கும். இது அதே மாதிரி முழுக்க முழுக்க கண்ணாடி, இங்கு தொட்டு எழுதுற மாதிரி. இதோ இப்ப எழுதி எழுதி காமிக்கிறாரு.
அந்த காலத்துல வந்து ராஜாக்கள்லாம் அந்த மாதிரி இங்கு தொட்டு எழுதுவாங்க. மிக
எல்லாருமே ராஜாக்கள்னு இல்ல, அந்த காலத்துல பள்ளி ஆசிரியர்களே இப்படிதான் வச்சிருந்தாங்க.
மிக அரிய வகை பேனா. சூப்பரா இருக்கு எழுதுறதுக்கு, ஆனந்தமா இருக்குது. பாருங்க, என் பேரை எழுதியிருக்கேன் இந்த வயலட் கலர் இங்க்ல இந்த அழகான பேனா. சேலத்துல இந்த பேனா வந்து வேற யாருக்கிட்டயுமே கிடையாது, தமிழ்நாட்டிலேயே யார்கிட்டயும் இந்த பேனா கிடையாது. முத்துக்கண்ணன் அவர் பேர் எழுதுங்க. முருகா சரணம். ரைட். இந்த மாதிரி இங்கு பேனா, தொட்டு எழுதுற பேனா. இது ஒரு பழைய கால மாடல். இதுவும் கலெக்ஷன் வச்சிருக்காரு. இது ஒரு நல்ல ஒரு இந்த பேனா என்ன பேனான்னு சொல்றது, கண்ணாடி பேனா.
சும்மா ஃபுல்லா கண்ணாடி தான் இது, எல்லாம் முழுசும் கண்ணாடி.
கண்ணாடி தான், நல்ல மாடல் பேனா, பாத்துக்கோங்க. Thank you. பல சுவாரஸ்யமான தகவல் வந்து நம்ம நண்பர் முத்துக்குமார் சொன்னாரு. சார் முத்துக்குமார் சார், என்னென்ன வெரைட்டி ஆஃப் பேனா இருக்குன்னு சொல்ற, அப்படி இவ்வளவு பேனா இருக்கு, டக்கு டக்குன்னு நம்ம வீடியோ பாக்குறவங்களுக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஸோ இங்க இருக்கிறதெல்லாம் வேலிட்டி ஏர் மைல் வகையை சார்ந்த பேனாக்கள். நடு நடுவுல ரெண்டு மூணு கிளிக் அப்படின்ற கம்பெனி வகை பேனாக்களும் இருக்கும். ஸோ இப்போ இங்க இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜின்ஹோ அப்படின்னு சொல்லி, இது ஜின்ஹோ அப்படிங்கிறதெல்லாம் ஃபாரின் கம்பெனி, லோக்கல்ல எதுவும் கிடையாது.
இது என்ன வித்தியாசமா இருக்கு?
இது பெலிக்கன் கம்பெனி.
ம் ம்
இந்த பேனாவெல்லாம் இப்ப வர்றதே கிடையாது.
அருமை அருமை. ஆ
பெலிக்கன் வகை பேனா. நான் இந்த பேனாவை வாங்கும் பொழுது இருநூத்தி முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். இப்ப இது ஆன்லைன்ல இந்த பெலிக்கன்னு போட்டு இதை தேடினீங்கன்னாக்கா குறைஞ்சது ஆயிரத்தி எட்நூறு ரூபாங்கிறான். ஆனா இந்த குவாலிட்டி இல்லை.
இந்த பேனா ஆயிரத்தி எட்நூறு ரூபா
இப்ப ஆன்லைன்ல நான் வாங்கும் போது இருநூத்தி முப்பது இருக்கும்.
இங்கு பேனா.
இதுவும் என்கிட்ட வந்து ஒரு முப்பது வருஷமா இருக்கு இந்த பேனா.
முப்பது வருஷம் இந்த பேனாவோட வயசு முப்பது வருஷம். வேற இது ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கின பேனான்னு எது சொல்லலாம்? ரொம்ப ஆசைப்பட்டு விரும்பி ரொம்ப தொலைவி வாங்கினது.
ஆசைப்பட்டு விரும்பி வாங்கின பேனாங்கிறது இந்த ஷீஃபர்ஸ் பேனா.
ம்
இதுதான் என்னிடத்துல இருக்கிறதுலயே மிக காஸ்ட்லியான பேனா, ஷீஃபர்ஸ்.
இதுல விலையை நாங்க ஓப்பனா சொல்ல விரும்ப மாட்டேங்கிறாரு. ஆனா இது இருக்கிற மிக மிக விலை உயர்ந்த இங்கு பேனா ஷீப்பர்ஸ் பேனா.
ஷீஃபர்ஸ் அவர்கிட்ட ஷீஃபர்ஸ்ல விலை கரைந்த வகை பேனாக்களும் இருக்கு.
ம்
இருந்தாலும் இது ஷீஃபர்ஸ்லயே விலை மிக உயர்ந்த வகை பேனா. நிறைய அதாவது இது பாத்தீங்கன்னாக்கா அந்த காலத்துல பிஸ்டன் இங்கு நிரப்புறது அப்படின்னு சொல்றது இந்த மாதிரி பிஸ்டன் வகை பாட்டில் பாட்டிலுக்குள்ளார அப்படியே நாம இதை இங்கை சொருகிட்டு இப்படி நாலு தடவை பிஸ்டன் அமுத்தினோம்னா இங்கு ஃபில் ஆயிடும்.
பிஸ்டன், இன்ஜின் பிஸ்டன் மாதிரி. சூப்பர். ஆ
சும்மா அப்படியே இது எழுதுறது என்னன்னு சொல்றது அது ஒரு அதை வந்து எழுதி பார்க்கறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும்.
ஆ
அந்த அளவுக்கு மயமய மயமையான நைஸா எழுதும். இப்ப
பார்க்கர் பேனாங்கிறது பைலட் பேனான்னு நம்ம ஜென்ரலா யூஸ் பண்ணுவோம். பைலட் பேனா அங்க இருக்கிறது, அது பைலட் பேனா.
இது இல்லை, இதெல்லாமே ஏர்மைல் வேலிட்டி கம்பெனி தான். பைலட் பேனா இங்க இருக்கு.
ஜப்பான் பைலட் பேனான்னு கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுதான் இருக்குங்க ஜப்பான் பைலட்.
இது வந்து பைலட் பேனா. இந்த பைலட் பேனா அப்படிங்கிறது டேங்க் வகை பேனா. இப்ப பைலட்ல வர்றது பூரா கேட்ரேஜ். ஆனா எங்கிட்ட இருக்கிறது பைலட்ல டேங்க் வகை பேனா. இதெல்லாம் நான் வாங்கி ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் இருக்கும் இந்த பேனா. அப்ப வந்து முந்நூறு ரூபா விலை இது. இன்னைக்கு இது ஆன்லைன்ல நீங்க டேங்க் வகை பைலட் பேனான்னு தேடினீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு கம்மி இல்லை, கிடைக்கவும் இல்லை.
இன்னைக்கு இங்கு பேனா,
இந்த டேங்க் வகை பேனாக்களை இப்ப பைலட்ல இல்லவே இல்லை. எல்லாமே கேட்ரேஜுக்கு மாறிட்டாங்க. கேட்ரேஜ் கன்வெர்டர்னு
இந்த இங்கு பேனாக்கள் சேகரித்தது பெருசு இல்லை. இன்னைக்கு அந்த இங்கு பேனாக்கள் விலை அதிகம், கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சிரமப்பட்டு தான் இவ்வளவு கலெக்ட் பண்ணி வச்சிருக்காரு.
இதெல்லாம் வந்து
இது ரொம்ப உண்மையிலே நம்மளாம் சேலத்துக்கு ஒரு பெருமை.
அவுரங்காபாத் அவுரங்காபாத்ல இருந்து அவுரங்காபாத் அதாவது நம்ம நார்த் சைட்ல அந்த இடத்துல இருக்க அவங்க லோக்கல். இப்ப நம்ம தமிழ்நாடு அப்படின்னு சொன்னோம்னா கேம்லின் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த பக்கம் இருக்கிற பேனாக்கள்
வட இந்தியா அவுரங்காபாத்ல இருக்கிற ஒரு கம்பெனி.
அவுரங்காபாத்ல இருக்கக்கூடிய கம்பெனி. ஸோ ரொம்பவும் பழைய பேனா இதெல்லாம். ஆனா யூஸ் பண்ணோம் எல்லாமே நன்றாக இங்கு ஊத்தினாக்கா அருமையா இது நிப்பு எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்.
சில பேர்
அடுத்தது என்னிடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்கு வகைகளும் ஒரு ஊர்பட்டது இருக்கு. நான் வீட்டுல வச்சிருக்கேன், ஒரு முப்பது கலர் இங்கு வச்சிருக்கேன்.
முப்பது கலர் இருக்கா? நமக்கு தெரிஞ்சு ப்ளூ, கருப்பு, சிவப்பு தான்.
முப்பது கலர் இங்கு வச்சிருக்கேன். முப்பது கலர் இங்குலயும் நான் பேனாக்கள்ல ஊத்தி எழுதுறதுக்கு பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கேன். அந்த இங்கு பாட்டில கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ண முடியல.
கிட்டத்தட்ட முப்பது கலர் இங்கு வச்சிருக்காரு. அதையும் ஒவ்வொரு இங்கும் வந்து சேகரிச்சு சேகரிச்சு வாங்கி வச்சிருக்காரு. முப்பது கலர் இங்கையும் ஒரு மாத்தி மாத்தி சுழற்சி முறையில. இப்ப இப்ப அப்புறம் அந்த நிப்பு எப்படி, அது எப்படி, அது அதெல்லாம் கிடைக்குதா இப்ப எல்லாமே?
நிப்புகள் கொஞ்சம் கிடைக்குதுங்க. நிப்பு வந்து கொஞ்சம் விலை அதிகமா போனாலும் முதல்ல நாம படிக்கும் போதெல்லாம் ஒரு ரூபா ஒன்னாறு ரூபாய்க்கு நிப்பு கிடைச்சிது. இப்ப வந்து நிப்புகள் நூறு ரூபா நூத்தம்பது ரூபாங்கிறாங்க, கிடைக்குது. பட் அந்த பேனாவோட நாக்குன்னு சொல்ற இந்த ஃபீடர் மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது.
ம்
இப்ப நாம வாஷ் பேனாவை உபயோகிக்கணும் பராமரிக்கணும் அப்படின்னு சொன்னா கழுவிட்டு கிளீனா இந்த நாக்கு நிப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு வாஷ் பண்ணி வைக்கணும்.
நாம கொஞ்சம் இங்கு நிறைய யூஸ் பண்ணிட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு மேல தொடாம விட்டுட்டு இதை கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி கழுவுறதுக்கு எடுக்கும்போது பார்த்தோம்னா இந்த நிப்பு ஒண்ணு ஆகிறதுல ஃபீடர் தான் உடையுது.
ஃபீடர் தான் விடாது.
இந்த நாக்கு இப்ப கிடைக்கவும் மாட்டேங்குது. இந்த மாதிரி நாக்கு உடைஞ்சி பட்டு என்கிட்ட வந்து ஒரு ஆறு ஏழு பேனா இருக்கு. தூக்கி போட மனசு இல்லாம வீட்டுல அதை பத்திரமா வச்சிருக்கேன்.
இங்கு பேனா வந்து உயிர் போல பாதுகாக்கிறாரு. மீண்டும் மக்கள்லாம் இங்கு பேனா பயன்படுத்தினா அதோட ப்ரொடக்ஷன் பெருகும், ரிப்பேர் பண்ற இது பெறும். பழங்கால நாணயங்கள் சேகரிக்கிறாங்க, தபால் தலை சேகரிக்கிறாங்க, விண்டேஜ் கார்ஸ் எல்லாம் சேகரிச்சதெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். ஆனா இந்த மாதிரி இங்கு பேனாக்களை வந்து சேகரிச்சது வந்து நமக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே தமிழுக்கும் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கும் நம்ம சேலத்துக்கும் பெருமை சேர்க்கிற மாதிரி செயல்பட்டு வந்து சேகரிச்சு வச்சிருக்கிறது நம்ம முத்துக்கண்ணன் அவர்கள் தான்.
டெக்கான் டெக்கான் அட்வொகேட் அப்படின்னு இந்த வகை பேனாக்களை சொல்றாங்க. ஆன்லைன்ல தான் பிடிச்சி வாங்கினேன். சும்மா அப்படியே ஷார்ப்பா பயிராட்டம் நைஸா எழுதும். அவ்வளவு சாஃப்ட், நிப்பெல்லாம் அவ்வளவு வெட்டா எழுதும். டெக்கான் வகை பேனாக்கள் அப்படின்னு சொல்றாங்க.
டெக்கான் வகை பேனாக்கள். வேற ஏதாவது இன்னும் வெரைட்டிகள் இருக்கா?
வெரைட்டி நிறைய ஆலிவர் கம்பெனி இது நிறைய இருக்கு. மெப்சன் அப்படின்னு கம்பெனி வகை இருக்கு.
ம்
காலேஜ் அப்படின்னு வகை இருக்கு.
ம்
பைலட்டு, பார்க்கரு, ஜின்ஹோ பேனாக்கள் நிறைய என்கிட்ட இந்தியன் தயாரிப்புகள் நிறைய இருக்கு. ஃபாரின் தயாரிப்புகள்ங்கிறதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா ஷீஃபர்ல ஒரு அஞ்சு வகை பேனா வச்சிருக்கேன். பார்க்கர்ல ஒரு ஏழு எட்டு டைப் வச்சிருக்கேன். பைலட்ல ஒரு ஆறு ஏழு வகை வச்சிருக்கேன் மேக்சிமம். பட் என்கிட்ட இருக்கிறது பூரா இந்தியன் வகை பேனா தயாரிப்பு தான்
அருமை அருமை. பாருங்க, பால் பாயிண்ட் பேனாவை பாக்கெட்ல சொருவதோட இங்கு பேனாவை பாக்கெட்ல சொருவும் நமக்கு ஒரு கெத்தா இருக்கு.
சார். நிச்சயமா சார். இப்போ இது வந்து நம்ம லோக்கல் திருவள்ளூர் மெட்ராஸ்ல தயாரிக்கப்படுகின்ற ரங்கா பென்ஸ் அப்படின்னு முழு முழுசும் கையால தயாரிக்கப்பட்ட பேனா.
ஏன் இவ்வளவு மொத்தமா இருக்குது? மேனுவல்.
இதனுடைய சிறப்பு என்னன்னா, இதை நான் புக் பண்ணி மூன்றரை மாசம் கழிச்சு எனக்கு கிடைச்சது. ஆன்லைன்ல புக் பண்ணி இன்னைக்கு போயிட்டு வாங்கினோம் சொன்னோம்னாக்கா இன்னைக்கு உடனே போய் கடையில போய் பேனா வாங்கிட்டு வந்துட முடியாது இந்த வகையை.
ம்
மூன்றரை மாசம் புக் பண்ணி எனக்கு கிடைச்ச பேனா இது.
காத்திருந்து வாங்கணும், கையிலேயே முழுக்க முழுக்க செய்யறது.
ஆஹ் எழுதுறதுக்கு அவ்வளவு அருமையா இருக்கும்.
அதான் அதாவது இங்கு பேனாவில எழுதும் போது நம்மளுடைய எழுத்து அழகாகும், சிந்தனை பெருகும், கை வலிக்காது. சோ இங்கு பேனாவுடைய காதலர் நம்ம முத்துக்கண்ணன் இன்னைக்கு வந்து நம்ம சேலம் பாரதி வித்யாலயா பள்ளியில வேதியியல் ஆசிரியரா சிறப்பா பணியாயிட்டு இருக்காரு. இவங்க தந்தை குப்புசாமி ஆசிரியராக பணி புரிந்தவர். இவரும் நானும் வந்து பள்ளி தோழர்கள். என்னுடைய தோழன் முத்துக்கண்ணன் பல நான் படித்த பள்ளிக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி இந்த இங்கு பேனா வந்து ஒரு கண்காட்சியே வைக்கலாம். இவர் இங்கு பேனா வச்சு அரசாங்கமே கூப்பிட்டு ஒரு கண்காட்சியே நடத்த சொல்லலாம்.
ஐயோ, அரசாங்கம்ல அந்த அளவுக்கு இன்னும் போகல.
ஒரு கண்காட்சியை வைக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல நான் எல்லா புக்கும் படிக்கிறேன், இங்கு பேனாக்கள் சேகரிப்பு இந்த அளவுக்கு யாரும் பண்ணதில்லை.
அரசாங்கம் இல்ல.
மிக சிறப்பா இங்கு பேனா குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி சேகரித்து வச்சு பயன்படுத்த
மாணவர்கள் வந்து இங்கு பேனாக்களை அதிகம் பயன்படுத்துங்க. அப்புறம் பேனா தயாரிப்பாளர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளா, இங்கு மீண்டும் மீண்டும் நிரப்பிக் கொள்கிற வகை பேனாக்களை மீண்டும் நிறைய தயாரித்து விற்பனைக்கு உட்படுத்துமாறு பேனா தயாரிப்பாளர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். இதை
வச்சு நிச்சயமா வந்து இந்த கேட்ரேஜ் அந்த பேனா எல்லாம் தடை உற்பத்தி நிறுத்துங்க. பூமி வந்து வெப்பமடைகிறத தடுக்க இங்கு பேனா தான் ஒரே வழி. சிந்தனை எழுத்தெல்லாம் பெருக நல்ல வழி இது இங்கு பேனா தான். இந்த அளவுக்கு இங்கு பேனாக்களை சேகரிச்சு வச்சிருக்கக்கூடிய இது என்ன பேனா இது?
இது வந்து அந்த டெக்கான் கம்பெனி வகை பேனா.
மிக அருமையாக
சும்மா அருமையா எழுதுறதுக்கு அவ்வளவு அற்புதமா இருக்கும். பயிராட்டம் எழுதும், சாஃப்டா இருக்கும் எழுதுறது. நிப்பு
இங்கு பேனால எழுதும் போது கிடைக்கிற சுகத்தை வர்ணிக்க தமிழில் வார்த்தை கிடையாது. அவ்வளவு அழகா இருக்கும், உணர முடியும்.
எழுதினா தான் அதை உணர முடியும்.
அந்த ஆனந்தத்தை நம்ம எழுதிதான் உணர முடியும். கை கொடுங்க. இந்த அளவுக்கு பேனா சேகரித்த முத்துக்கண்ணன் சார் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி நன்றி.
இந்த சேனல்ல பார்த்துட்டு இருக்க எல்லாருமே அவசியம் இங்க் பேனா இவருடைய வேண்டுகோளை ஏற்று இங்க் பேனாவுக்கு மீண்டும் வாருங்கள். மீண்டும் இங்க் பேனாவுக்கு போகலாம்.
பேனா தயாரிப்பாளர்கள் இங்கு மீண்டும் மீண்டும் நிரப்பிக் கொள்கிற வகை பேனாக்களை தயாரிக்க முற்படுங்கள்.
வகை பேனாக்களை தயாரிக்க வேண்டும். அவ்வளவுதான். இந்த நல்ல வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Ezhil Highlights சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி முத்துக்கண்ணன், நன்றி நன்றி.
நன்றி நன்றி எழில், நன்றி எழில்.
ஓகே. ஒரு
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.